நயன்தாராவால் வந்த புதிய வினை, கதறிய vetrimaran, தமிழ் சினிமாவில் அதிரடி மாற்றம். தமிழகத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இந்து மதத்தை குறிவைத்து விமர்சனம் செய்யும் வகையில் பல்வேறு படங்களை தமிழ் சினிமாவின் முக்கிய திரைப்பிரபலங்களே எடுத்து வந்தனர். முன்னணி நடிகர்கள், நடிகைகள் பலரும் இந்து மதத்தை விமர்சனம் செய்வது போல காட்சிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தது. இந்த சூழலில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சமூக வலைதளங்களில் இனியும் இந்து மதத்தை விமர்சனம் செய்தால் எதிர்ப்போம் என பலர் பேச, தமிழ் சினிமா துறையில் மெல்ல மெல்ல இந்து மத சடங்குகளை விமர்சனம் செய்வது குறைந்து வந்தது. இந்த சூழலில்தான் நடிகை நயன்தாரா நடித்த அன்னபூரணி திரைப்படத்தில் இடம்பெற்ற வாசகங்கள் சர்ச்சையை உண்டாக்கியது. தமிழகத்தில் எழுந்த எதிர்ப்பை காட்டிலும் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எதிர்ப்பு உண்டாக அன்னபூரணி திரைப்படத்தை உடனடியாக OTT தளத்திலிருந்து தூக்கியது தனியார் நிறுவனமான நெட்ஃபிளிக்ஸ். இப்போது தயாரிப்பு நிறுவனமும் இயக்குனரும் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த நயன்தாரா உள்ளிட்ட பலரும் கடும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். முன்பெல்லாம் தமிழ் சினிமாவில் வரும் வசனங்கள், காட்சிகள் போன்றவைகள் இந்து மதத்திற்கு எதிராக இருந்தால் அது தமிழக அளவில் மட்டுமே எதிர்ப்புகளை உண்டாக்கும். ஆனால் தற்போது தமிழகத்தில் சிறு பிரச்சனை என்றாலும் இந்தியா முழுவதும் பல்வேறு நபர்கள் சமூக வலைதளத்தின் மூலம் அறிய முடிவதால் இனி இந்து மதத்தை விமர்சனம் செய்யக்கூடாது, செய்தால் படம் ஓடாது என்ற நிலைக்கு தமிழ் சினிமா துறையினர் வந்திருக்கிறார்களா? இந்த முடிவை வெற்றிமாறனுடைய பேச்சு உறுதி செய்திருக்கிறது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த vetrimaran, சென்சார் செய்யப்படாத படைப்பு சுதந்திரம் என்று எதுவும் இந்தியாவில் இருக்கும் திரைப்பட இயக்குநர்களுக்கு கிடையாது. இது OTTக்கும் பொருந்தும். ஆனால் தணிக்கை குழு அனுமதி வழங்கிய ஒரு படத்தை புற அழுத்தங்களால் OTTயில் இருந்து நீக்க வைப்பது திரைத்துறைக்கு நல்லது கிடையாது. ஒரு படத்தை திரையிட அனுமதிப்பதற்கும் மறுப்பதற்கும் தணிக்கை குழுவுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. இத்தகைய நிகழ்வுகள் தணிக்கை குழுவின் அதிகாரத்தை கேள்விக்குறியாக்கும் என்று vetrimaran தெரிவித்திருக்கிறார். வெற்றிமாறனுடைய கருத்திற்கு தற்போது பலரும் எதிர்கேள்வி எழுப்புகின்றனர். கமல் நடித்த விஸ்வரூபம் திரைப்படம் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக இருப்பதாக கூறி பலரும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அன்று தணிக்கை குழு அனுமதி அளித்த பிறகும் படம் தடை செய்யப்பட்டதே. அதற்கு காரணம் என்ன? ஏன் அப்போது vetrimaran போன்றோர் குரல் கொடுக்கவில்லை என பலரும் வெற்றிமாறனை விமர்சனம் செய்து வருகின்றனர். எது எப்படியோ இனி இந்து மதம் மட்டுமல்ல, எந்த மதத்தையும் விமர்சனம் செய்யாமல் பொழுதுபோக்கு திரைப்படங்கள் மட்டும் எடுத்தால் மட்டுமே தமிழகத்தில் திரைப்படங்கள் வெளியாகும் சூழல் வந்திருப்பதால் தமிழ் சினிமாவின் தரம் உயரும் என்றும் கூறப்படுகிறது.
டெவலப்மெண்ட் பத்தி பேசணும். தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய ரீஜனல் டிஸ்பாரிட்டியை பத்தி பேசணும். 7 மாவட்டங்கள் பிலோ 2% எக்கனாமிக் அவுட்புட்ல இருக்கு, அதை பத்தி பேசணும். தமிழ்நாட்டுல 13 மாவட்டங்கள் சராசரியாக லேபரை வெளியே அனுப்புறாங்க, லேபர் உள்ள வரல, அதை பத்தி பேசணும்.
ராமநாதபுரத்துல இன்னைக்கு போனாலும் பெண்கள் ஒரு வண்டியில 6 குடத்தை வச்சு இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க தண்ணிக்காக, சீதனமா கொடுக்குறாங்க. அதை பத்தி பேசணும். 2014 மோடி அவர்கள் வந்த பிறகு திராவிட மாடல் அரசு இருக்கக்கூடிய மண்ணுல 55 லட்சம் குடும்பத்திற்கு முதன் முதலாக கழிப்பறை மோடி கட்டி கொடுத்திருக்காரு. அதை பத்தி பேசணும். அதை விட்டு விட்டு சும்மா வடக்கு வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு? We have seen the power shift, global power shift பத்தி குருமூர்த்தி ஐயா சொன்னாங்க. We are seeing a global power shift. We are seeing a power shift within the country. இன்னைக்கு தமிழ்நாட்டுல டிபேட் என்ன? யூபி நம்மளை முந்திட்டாங்களா இல்லையாப்பா? அது கேட்டு சொல்லுப்பா.